அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு வசிய முறை ரொம்ப எளிமையானது. அதே சமயத்தில் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு இம்மீடியட் ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான ஒரு வசிய முறை. ஒரு காலகட்டங்களில் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு வசிய முறை. அதாவது கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் காதலன் காதலி ஒற்றுமைக்கும் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறையை அந்த காலங்களில் கையாண்டாங்க. காலப்போக்கில் இதெல்லாம் மறைந்து விட்டது. பழமையான ஒரு புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு வசிய முறைங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கனாக்கா ரிசல்ட் உங்களுக்கு அபாரமாக கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண் ஆணுக்கும் ஆண் பெண்ணுக்கும் செய்யக்கூடிய ஒரு வசிய முறை. ஆண் ஆணுக்கு கூட பண்ணலாம், பெண் பெண்ணுக்கு கூட பண்ணலாம். அதாவது அண்ணன் தம்பி உறவு முறை மேம்படுவதற்கும், அக்காள் தங்கை உறவுக்குள்ள பிரச்சனை இருக்குனாக்கா பண்ணலாம், மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை இருக்குனாக்கா பண்ணலாம். கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்காங்க, அவங்களுக்குள்ள சேர்ந்து வாழணும்னு நினைக்கிற ஆசைப்படுற கணவனோ அல்லது மனைவியோ இந்த வசிய முறையை கையாண்டால் நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதற்குரிய நாள் பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு காலை நேரத்தில் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாக்கா மாலை 5 மணிக்கு மேலே பண்ணால் ரொம்ப நல்லா ரிசல்ட் கிடைக்கும். நேரம் செட் ஆகாமல் அவசரப்படுற நண்பர்கள் வீக் டேஸில் எந்த டைமில் வேணும்னாலும் பண்ணலாம். இதற்கு ஒரு அகல் விளக்கு வேண்டும். உங்கள் வீட்டில் பழைய அகல் விளக்கு இருந்தால் கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. விளக்கேற்றுற எண்ணெய் எதுவாக இருந்தாலும் போதும். இது ரெண்டையும் பயன்படுத்தி நாம் இந்த வசிய முறையை எப்படி கையாள போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய பேப்பர்லாம் எடுத்துக்க வேண்டாம். நான் உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக கொஞ்சம் பெரிய பேப்பர் எடுத்திருக்கேன். உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவுக்கு எடுத்தால் போதும். எந்திரம் ரொம்ப சின்னதாக வரைஞ்சால் கூட போதும். இப்போ இந்த எந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணுறது, பெயர்கள் எப்படி போடுறதுங்கிறத பற்றி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு 786 இங்கே போடுங்க. முதல்ல நிரப்ப வேண்டிய கட்டம் இந்த இடத்துல 10 போடுங்க. அப்புறம் இதுக்கு பக்கத்தில் 9, இங்கே 8 போடுங்க, இங்கே 7, இங்கே 6. மேலே ரைட்லேருந்து லெஃப்ட்டு, அப்புறம் கீழே ரைட்லேருந்து லெஃப்ட்டு. இங்கே 5 போடுங்க, இங்கே 4, இங்கே 3, இங்கே 2, இங்கே 1. ரொம்ப ஈஸியானது. இப்போ பெயர்கள் போடணும். இங்கே கீழே உங்கள் பேரை முதல்ல இங்கே போட்டுக்கோங்க.
நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே போடுங்க. ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர், உங்கள் நண்பரோ கணவனோ மனைவியோ காதலனோ காதலியோ நபரின் பெயரை இங்கே போடணும். அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. அம்மா பெயர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. அம்மா பெயர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இப்போது எந்திரத்தை நம்ம ஃபில் பண்ணிட்டோம். இப்போது இதை வந்து திரி மாதிரி சுழட்டிக்கோங்க நல்லா. நான் வந்து பெரிய பேப்பர் யூஸ் பண்ணிட்டுருக்கேன், உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக. நீங்கள் எவ்வளோ சின்ன பேப்பர் யூஸ் பண்ணுமோ அவ்வளோ சின்ன பேப்பர் யூஸ் பண்ணுங்கள். இது வந்து கொஞ்சம் நீளமாக இருக்குது, ரொம்ப பெரிய பேப்பர் மாதிரி பெரிய பேப்பர் யூஸ் பண்ணதுனால நீளமாக இருக்குது. நீங்கள் இதுக்கு பாதி அளவு பேப்பர் யூஸ் பண்ணால் கூட போதும். பாதி அளவு பேப்பர் யூஸ் பண்ணிங்கன்னா இவ்வளோ தான் வரும். இது ஏதாவது நூலால் கட்டி ஒரு எண்ணெயில் முக்கி எடுத்துருங்க. நீங்கள் விளக்கேற்றுற எண்ணெய் வீட்டில் என்ன வச்சுருக்கீங்களோ அதில் முக்கி எடுத்துருங்க. நூலால் சுற்றின அப்புறம் முக்கி எடுத்துருங்க. எடுத்து அகல் விளக்கில் வச்சு இதை ஏற்றணும். உங்களுடைய லவ்வர், கணவர் அல்லது மனைவி, அவங்க யாரோ நீங்கள் விரும்பின நபர் யாரோ அவங்க வீடு எந்த திசை பக்கம் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த திசையை பார்த்து நீங்கள் ஏற்றி வைங்க. அப்படி திசை அந்த அந்த உங்களுக்கு அந்த அவங்க டைரெக்ஷனே தெரில, அவங்க எந்த திசை பக்கம் இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னாக்கா கிழக்கு முகமாக ஏற்றிடுங்க. இப்படி பண்ணுற பட்சத்தில் இது இமீடியட் ரிசல்ட்டை தரும். இது ரொம்ப எண்ணெயில் முக்க வேண்டாம், கொஞ்சம் ஊற வச்சு எரிச்சாலே போதும், சீக்கிரமாக எரிஞ்சு சாம்பல் ஆகிடும். இல்லைனாக்கா ரொம்ப நேரம் எரியிற மாதிரி இருக்கும். அதனால் தேவையான அளவு எண்ணெயில் முக்கி எடுத்துகிட்டு நீங்கள் எரிச்சிங்கன்னா உடனே எரிஞ்சு சாம்பல் ஆகிடும். ஒரு முறை பண்ணி பாருங்கள் நண்பர்களே, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், இது நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். பலன் இம்மிடியட்டாக தரக்கூடிய ஒரு அற்புதமான அவசிய முறை, பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.